ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்மனை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசதிரு தாளம் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். மிருகசரீஷ நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்திலே நான்கு பாதங்கள் உண்டு. நான்கு பாதங்களும் ரிஷப ராசியிலே இரண்டு பாதங்களும் மிதுன ராசியிலே இரண்டு பாதங்களும் உண்டு. அப்போ இரண்டு ராசிகளை ஆதிக்கம் கொண்டது. இரண்டு ராசிகளிலும், அதாவது ரிஷபத்திலையும் ஒரு விதமான பலன்களையும் மிதுனத்திலும் வேறு விதமான பலன்களையும் கொடுக்கும். அதாவது காலற்ற உடலற்ற தலையற்ற நட்சத்திரங்களில் இதுவும் ஒன்று. எது? இந்த செவ்வாய் நட்சத்திரமான மிருகசரிச நட்சத்திரம். அப்போ இந்த ஒன்றாம் பாதத்திலே பிறந்தவர்கள், மிருகசரிசம் ஒன்றாம் பாதத்திலே பிறந்தவர்கள் செல்வந்தனாக வாழ்வான். எதையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஆற்றலும் வலிமையும் இந்த ஜாதகனுக்கு உண்டு. அதாவது முரட குணம் கோபமும் கலந்து இருக்கக்கூடிய ஜாதகம் ஜாதகர் இவர். அதே போல வாழ்க்கையில் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை மிக எளிதில் வெற்றி கொள்பவனாக இருப்பான். விரோதிகள் இந்த ஜாதகனுக்கு அதிகமாக இருந்தாலும் அவர்களை வெல்லக்கூடிய திறமையும் ஆற்றலும் இந்த ஜாதகனுக்கு உண்டு. அதே போல உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே கம்பீரமான தோற்றத்தை உடையவனாக இருப்பான். உடல்வாகு சற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஒல்லியாக இருக்க மாட்டான், ஆள் வந்து குண்டாக தான் இருப்பான், குண்டாக இருப்பான். அதே மாதிரி கோபம் இருக்கும், தைரியமும் இருக்கும், திறமைசாலியாகவும் இருப்பார். எதிரிகளை வெல்லக்கூடியவராகவும் இருக்க வாய்ப்புகள் உண்டு, சுருக்கமாக சொல்லி சொல்லணும்னா. அதே போல் மிருகசரிச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே பிறந்தவர்கள் ஒரு வார்த்தை ஒருவரிடத்தில் பேச வேண்டும் என்றால் முன்னும் பின்னும் யோசித்து பேசக்கூடியவனாக செயல்படுபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏனென்னா சிந்தனையாளன், திறமையாளன், எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுபவனாக இருப்பான். ஏன்னா நாளைக்கு ஏதோ ஒரு சிக்கல் வந்துடுது, அந்த சிக்கல் வந்தால் பிரச்சனை அதிகமாகிரும். அப்போது அந்த பிரச்சனைகள் வராமல் முன்கூட்டியே அதை சிந்தித்து செயல்படுவோமாக அப்படின்ற ஒரு யோசனையில் இந்த ஜாதகன் செயல்படுபவனாக இருப்பார், வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்ப்பதற்கு கவர்ச்சியான முகத்தோற்றத்தை உடையவன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது முகத்தோற்றம் தேஜஸ், முகத்தில் தேஜஸ் அதிகமாக இருக்கும். எ எவரையும் கவரும் விதத்திலே முகத்தின் அளவு அழகாக இருக்கக்கூடிய ஜாதகர் இவர். அதே போல் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே நியாயம் எது அநியாயம் எது அப்படின்னு சொல்லி சிந்தித்து செயல்படுபவனாக இருப்பான். அதிகம் உண்மை பேசுபவனாகவே இருக்க வாய்ப்புகள் உண்டு. யார்? இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே பிறந்தவர்கள். இந்த இரண்டு பாதமும் ரிஷப ராசியிலே வருகிறது. மூணு நாலு என்பது மிதுன ராசியிலே வரும். மூன்றாம் பாதத்திலே பிறந்தவர்கள், அதாவது மிருகசீரிஷம் மூன்றாம் பாதத்திலே பிறந்தவன் சிறந்த பண்பாளனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. சிறந்த அறிவாளி, திறமைசாலி, எதையும் யோசித்து செயல்படுபவனாக இருப்பான். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே ஈகை குணம் இந்த ஜாதகனிடம் உண்டு. அதே போல சாந்த சொரூபனாக இருப்பான். கவர்ச்சி கவர் கவர்ச்சி இருக்கும் வகையிலே தன்னுடைய வாயில் வரக்கூடிய வார்த்தைகளை உபயோகிப்பான். கவரணும், அடுத்தவருடைய மனதை கவரும் வகையிலே வார்த்தைகள் வெளியிடுபவனாக இருப்பான். அதே போல் மொத்தத்தில் சொல்லணும்னா செல்வந்தனாக இருப்பான். பணம் என்பது பற்றாக்குறையே இந்த ஜாதகனிடம் இருக்காது. அப்படி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அந்த ஜாதகன் பணத்தை பற்றிய சிந்தனை சிந்தனையோடு செயல்பட்டு அதை சேர்க்க முயற்சிப்பான். இப்படி கூட இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அதே போல் நான்காம் பாதத்திலே பிறந்தவர்கள் ஆளை பார்த்த உடனே இவன் இப்பேற்பட்டவன், இவன் வந்து இப்படி தான் செயல்படுவான், இவருடைய எண்ணம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எளிதில் கண்டுபிடித்து கொள்பவனாக இருப்பான். யார்? இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க தெளிவு ஜாஸ்தி, அதிக புத்தியுள்ளவர். அதாவது ஒரு வார்த்தை ஒருவர் பேசுகிறாருன்னா அதை வச்சு அந்த ஆளோட அந்த ஆள் என்ன, அந்த ஆளுடைய வெயிட் எடை போட்டிருப்பான். அப்படியே ஓ இவர் வந்து இப்படி தான் இருக்கான், அப்படின்னு சொல்லி எடை போடு எடை போடக்கூடிய அளவுக்கு இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே பிறந்தவர்கள் திறமைசாலிகளாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. இவரிடம் பொய் பேச முடியாது. எது உண்மையோ அதை மட்டும்தான் பேச முடியும், இல்லாதது பேச முடியாது இவர்கிட்ட. அந்த ஒரு சுரூபத்தில் இந்த ஜாதகர் இருப்பார்கள். அதே போல் செல்வமும் பொருளாதார வசதியும் இந்த ஜாதகனிடம் உண்டு. கோபக்காரனாக இருந்தாலும் இவர் வந்து முக தேஜஸ் அதிகம் உள்ளவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குடும்பம் என்ற விஷயத்திலே இவருக்கு பேரும் புகழும் உண்டு. இவர் இவரின் வார்த்தைகள் வார்த்தைகள் வந்து அளவோடு பேசுபவராக இருப்பார். நாளைக்கு அது பொய்யாக ஆகக்கூடாது என்பது போல பேச்சுவார்த்தை செயல்படுபவராக இருப்பார். ஏன்னா யோசிக்கணும், இந்த வார்த்தை சொல்கிறோம், நாளைக்கு அது நடக்குமா நடக்காதா அப்படின்ற சிந்தித்து செயல்படுபவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு. இப்படி இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் இதிலே பிறந்தவர்களின் செயல்பாடுகளும் குணங்களும் இந்த முறையிலே இருக்கும். வணக்கம்.